அதை பத்தி நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆனா அதிமுக
எடப்பாடியோட அதிமுக ஒன்று சேருமா, எடப்பாடி இல்லாம அதிமுக?
எல்லாரையும் ஒன்னா சேர்க்கறதா முயற்சி நடந்துகிட்டு இருக்கு, யாரையும் பிரிச்சு சேர்க்கறதா இல்ல.
அதிமுக பாஜக அதிமுக பாஜக வார்த்தை போர் தேவைதான அந்த நேரத்துல? அதிமுக பாஜக வார்த்தை போர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறது.
பொதுவா இதெல்லாம் தவிர்க்கலாம், அந்த வார்த்தை போரெல்லாம் தேவையில்லை. பொதுவா எல்லாத்துக்குமே சொல்றேன், தவிர்க்கலாம். அது போயிட்டு இருக்கு. எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மீடியாக்கள்ல தான் அதை கிளறி விட்டு பிடிக்கிறீங்க.
இல்ல, நாங்க பேசுறோம்.
எங்கிட்ட வந்து தேவையானு கேக்குறீங்க, தேவை இருக்கிறதுனால நீங்க கேக்குறீங்க, நீங்க பிரஸ் ஓட்டணும்ட்டு.
தமிழக அரசோட செயல்பாடு எப்படி சார்? தமிழக அரசோட செயல்பாடு.
தமிழக அரசோட செயல்பாடு இன்னும் கொஞ்சம் பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் போய் பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் ஒரு மாசம் போகணும், ஒரு 2-3 மாசம் ஆகணும். பார்த்த பிறகுதான் தெரியும். ஏன்னா இப்ப அவங்க இப்ப
இல்ல சார், 3 வருஷம் முடிஞ்சிருச்சு திமுக அரசு வந்து. மக்கள் நலத்திட்டங்களை எப்படி கவனம் செலுத்துறாங்க இல்லையா? இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்கு?
சட்ட ஒழுங்கு பிரச்சனையில கொஞ்சம் பிரச்சனைன்னு பொதுவா தெரியுது. ஏன்னா நிறைய கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்கு. மற்றபடி உங்களுக்கு இந்த பொதுநல திட்டங்கள்லாம் செய்யறாங்க. ஆனா இந்த மின்சார கட்டண உயர்வு இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு வந்து எபோவ் மிடில் கிளாஸ் அவங்களால கூட தாங்க முடியல. அது சிஎம் வந்து சரியா அவருக்கு அப்ரைஸ் பண்ணாங்களா ஆபீசர்ஸ் என்னன்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா ரொம்ப மோசமான ஒரு இது இருக்கு. ஏன்னா ஒரு கமர்ஷியல் கனெக்ஷனுக்கு வந்து ஒரு நாள் டிலே ஆனா கூட 10,500 ரூபா ஃபைன் போடுறாங்க கமர்ஷியல் கனெக்ஷன்ஸுக்கு. வீட்டுக்கெல்லாம் எந்த அளவுக்கு எனக்கு தெரியல. பட் வந்து பில்லு ஜென்ரேட் பண்றாங்க ஆன்லைன்ல. அதை பார்க்குறவங்க கரெக்டாக பார்க்குறவங்க தான் கட்ட முடியும். பார்க்க முடியாதவங்களுக்கெல்லாம் டெக்னாலஜிக்கல் ப்ராப்ளம் ரொம்ப இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் அந்த அளவுக்கு இன்னும் டெக்னிக்கலாக எல்லாரும் வந்துடல, புரியுதா உங்களுக்கு? அதனால பில்லு ஆன்லைன்ல ஜென்ரேட் ஆகுதுங்கிறாங்க, அதுலேருந்து ஏதோ டியூரேஷன் கொடுக்குறாங்க போல இருக்கு. அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே கட்டலை அப்படின்னா ஹெவியாக இருக்கு ஃபைன்ஸ்லாம். அதோட இல்லாமல் உங்களுக்கு அந்த கட்டணங்கள்லாம் ரினிவல் கட்டணங்கள் எல்லாம் கடுமையாக இருந்திருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா 500% 600% எல்லாம் இருந்திருக்கு. வழிகாட்டு மதிப்பீடு அதிகமாக இருக்கு, ஸ்டாம்ப் டியூட்டி அதிகமாக இருக்கு. ஒட்டு மொத்தத்தில் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்ல வந்து ரெவன்யூக்காக பண்றாங்க. அந்த ரெவன்யூ வந்து உங்களுக்கு அவங்க ஜென்ரேட் பண்றதுக்காக பண்றாங்க. ஆனா எல்லாம் மக்கள் தலையில தான் விடியுது
சார், அதிகாரிகள் வந்து முதலமைச்சருக்கு சரியா எடுத்து சொல்லல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி
அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கரண்ட் பிரச்சனையில ராங்கா டைரக்ட் பண்றாங்களோன்னு நினைக்கிறேன்.
மத்திய அரசு வந்து கல்விக்கு அவங்க வந்து
அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அரசியல் அப்பாற்பட்டு ஒரு உறவு இருக்கணும். உறவுனா என்னன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இருக்கணும். எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைய அரசுன்னு சொல்லி கலைஞரே சொல்லுவாரு, மைய அரசுன்னு சொல்லுவாரு. நம்ம இப்போ எச்எஸ்பி இருக்கிறப்ப என்ன பண்றோம், ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுங்கிறோம். ஒன்றியம்னா புதுக்கோட்டை ஒன்றியம் இருக்கு, கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் இருக்கு, மன்னார்குடி ஒன்றியம் இருக்கு, திருவாரூர் ஒன்றியம் இருக்கு. எந்த ஒன்றியம்? யூனியன் கவர்மெண்ட்னு சொன்னா ஒன்றியம்னு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு அர்த்தம் இருக்கு, அது ரைட்டு, ஒத்துக்குவோம். அதுக்காக வந்து நம்ம தேடி பிடிச்சி போய் அதை போய் நம்ம அந்த ஒன்றிய அரசுன்னு சொல்றது அவங்கள இரிட்டேட் பண்றாப்புல மத்திய அரசை. இன்னும் உங்களுக்கு இது கொடுக்கல, நிவாரணம் கொடுக்கல. எங்க மெட்ராஸில் அடிச்ச புயலுக்கு, தூத்துக்குடியில நடந்த இந்த பஞ்சத்துல சமயத்துல பேய்மழை, அதுக்கு இன்னும் நிவாரணம் கொடுக்கல. ஒரு ஸ்மூத் ரிலேஷன் இருக்கணும் அட்மினிஸ்ட்ரேஷன்ல. அப்பதான் உங்களுக்கு வந்து பணமெல்லாம் வர வேண்டிய பணம் வரும், நிகழ்வுகள் நடக்கும், இல்லை நடக்கும். 24 மணி நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பாதிக்கப்படுறது மக்கள் தான், நம்ம தான்.
புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை வந்து கட்டாயப்படுத்துறாங்க மத்திய அரசு. அதனாலதான் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை வந்து மத்திய அரசு
புதிய கல்வி திட்டம் அவங்க கொடுத்துருக்காங்க.
ஏற்றுக்காதனாலதான்.
இவங்க வந்து தனியா டேன்ஸ்கின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காங்க. நாங்கள் காலேஜுக்கெல்லாம் வந்திருக்கு சிலபஸ். இப்போ வந்து கல்வியாளர்கள் கல்வி நடத்துறவங்களும் பிரச்சனையில இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது, ஏன்னா ஏதாச்சும் ஒன்றா ஃபாலோ பண்ணிடுவாங்க. நாங்கள் இப்போ வந்து எங்களுக்கெல்லாம் அங்கே நெருக்கடியா இருக்கு. மத்திய அரசுலேருந்து ஒரு ப்ரெஷர், மாநில அரசுலேருந்து ஒரு ப்ரெஷர், எதுக்கு நாங்கள் ஈல்ட் ஆக முடியும்? ஆக மொத்தத்தில் எல்லாமே சமாதானமா நல்லா பேசி தீர்த்து போகலாம். அவங்களும் வந்து மாநில கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு வர்றது நல்லா இருக்கும் என்னோட அபிப்பிராயம். மாநில பட்டியலுக்கு வந்தாதான் அங்கங்க லோக்கலைஸ்டா வந்து நம்ம வந்து எல்லாமே பண்ணலாம், திட்டமிடலாம். கல்வியை பொறுத்த வரைக்கும் மாநில பட்டியலுக்கு முழுசா வந்துடணும் அப்படிங்கிறது என்னுடைய கல்வியாளர் என்ற முறையில் என்னுடைய ஒரு கருத்து.
2026 சட்டசபை தேர்தலுக்கான பேச்சுவார்த்தையில திமுக கமிட்டியே ஆரம்பிச்சாங்க. என்ன நீங்க அதிமுக வந்து ஒருங்கிணைப்பு என்ன பண்ணலங்கிறதுல இது காலதாமதத்துக்கு வாய்ப்பு இருக்கா மாதிரி
எதுக்கு காலதாமதம் கேட்குறீங்க?
இல்ல? ஒருங்கிணைப்புக்கே சொல்றேன், அதிமுக ஒருங்கிணைப்பு
ஒருங்கிணைப்பு தான் விரைவில் நடந்துன்னு சொல்றாங்க. இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல உங்களுக்கு, 1.5
அவங்க
இந்த நேரத்துல அதிமுக நிர்வாகிகளுக்கு குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கும் நீங்க சொல்ற அட்வைஸ், ஏன்னா ஏற்கனவே வந்து அதிமுக அந்த கீ ஃபேக்டரா நீங்க இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்துல கீ ஃபேக்டரா இருந்தவர் வந்து எடப்பாடி கொடுக்க வேண்டிய அட்வைஸ்.
வருஷம் இருக்கு. எடப்பாடி எனக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா நாங்களாம் வந்து அவரு எங்களோட மூத்தவர். எடப்பாடி அண்ணன் வந்து 4 வருடம் முதலமைச்சராக இருந்தவர். அதனால வந்து நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் நம்ம அறிவுரையே சொல்ல வேண்டியதில்லை. எல்லாருக்கும் மனசுல இருக்கும் கட்சி சேரணும்னு. அதனால எல்லாருமே இப்போ ஒன்னா நெருங்கி வந்து எல்லாம் சேர்ந்துருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
4 பேரை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, உடனே சேரணும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அந்த 4 பேர் வந்து உங்கள்கிட்ட கையில் இருக்காங்களா? உங்கள்கிட்ட பேசுறாங்க.
எங்கள்கிட்ட யாரும் டைப்ல இல்லை, டைப்ல இல்லை.
அவங்களோட சசிகலா மேடத்தோட பேசிருக்காங்களா?
அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும், சசிகலா மேடத்திட்ட தான் கேட்கணும்.
சமீபத்துல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் மனம் புண்படுற மாதிரி கிண்டல் அடிக்கிறது, கேலி அடிக்கிறதா ஒரு நகைச்சுவையா போயிட்டு அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு அரசியல் ஒரு காலத்துல ரொம்ப அழகா இருந்தது. இப்ப அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. காலத்தின் கட்டாயமா அல்லது கலியுகமா அதோட விளைவான்னு தெரியல. எதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கப்படுத்திக்கிட்டு என்னத்துக்கான பாருங்க. தமிழன் தமிழ்நாடு அப்படிங்கும்போது எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். அரசியல் நேரத்துல, எலெக்ஷன் நேரத்துல பண்ணிக்கலாம். பாக்கி நேரத்துலலாம் 24 மணி நேரம் டிபேட்டு டிபேட்டுன்னு உட்கார்ந்தா அடுத்தவங்களை திட்டுறது, இவங்களை விமர்சனம் பண்றது, டிவியை திறக்க முடியல. டிவியை திறக்க முடியல. திறந்தா அதுவும் அந்த ஈவினிங் டயத்துல எல்லா டிவிலையும் டிபேட்டு டிபேட்டுன்னு வச்சு சாவடிச்சிட்டு இருக்காங்க மக்கள். அவ்வளவுதான். அது நல்ல நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கு, எஜுகேட்டிவ் நிகழ்ச்சிஸ் நிறைய இருக்கு, நிறைய பொது நிகழ்ச்சிகள் இருக்கு, அதெல்லாம் பண்ணலாம். இந்த டிபேட்டு யாருக்காக பண்றாங்கன்னே தெரியல.
2026 எலெக்ஷன் திவாகரனை களத்துல பார்க்கறது.
யார என்னைக்கும் நான் களத்துக்கு நேரடியா வரமாட்டேன், பின்னாடி தான் இருப்பேன்.
தமிழ்நாட்டுல தலித் முதலமைச்சர் வர்றது இல்ல அப்படிங்கிற மாதிரி திருவாரூர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது எந்த அளவுக்கு?
ஏன் நான் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, தினகரனால பிரச்சனை வரும்போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, தனபால நம்ம சபாநாயகரை முதலமைச்சராக்கணும்னு ஒரு ப்ரப்போசல் கொடுத்தேன். அது இதே திருமாவளவன் அண்ணன் எல்லாருமே அதை வரவேற்று எல்லாரும் பேசினாங்க. ஒரு டிபேட்டாவே போணுச்சு அது. அப்ப இருந்த தலித் எம்எல்ஏக்கள் அதுக்கு ஒத்து வரல.
அவங்களே ஒத்துவாங்க.
அவங்க ஒத்து வரல, அவங்க ஒத்து வரல, அவங்க ஒத்து வரல. தனபால உங்க நினப்பு இருக்கா உங்களுக்கு? நான் ஒரு இதுல சொன்னேன், மனவடியில பேட்டியில கொடுத்தேன், இவரை கொண்டு வரலாம் அப்படின்னு. காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டா தனபாலன் கொண்டு வருவோம்னு சொன்னேன். அதுக்கு யாருமே ஒத்து வரல. குறிப்பா தலித் எம்எல்ஏக்கள் இப்ப கிட்டத்தட்ட 38-40 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் ஒத்து வரல. 38 பேர் இருந்தாங்க, அவங்களே ஒத்து வரல.
ஓகே.